இவருடைய கெட்டித்தனம் என்னண்டா, எந்த பாவத்தையும் விட்டு வச்சது கிடையாது, எந்த பாவத்தையும் விட்டு வைத்தது கிடையாது. அதுல சமத்து என்னண்டா, ஒரு டயரிய வச்சுக்கொண்டு செய்த பாவம் எல்லாம் டேட் தேதி குறிப்பிட்டு எழுதி வைக்கிறது. இதான் இவன் வேலை. இப்படி இவன் தாய் எத்தனையோ விடுத்தம் எச்சரித்தாள், மகனே செய்யாதே, நீ நாசமா போவாய், நீ நரகவாதியா போவாய், நீ செய்யற பாவத்தை உடு, தௌபா செய் என்று எவ்வளவு எச்சரித்தும் இந்த மகன் கேட்கவில்லை. ஆனால் இவனுக்கு அல்லாஹ் சொத்து செல்வத்தை கொடுத்திருந்தான். இவனுடைய சாச்சா அல்லது சாட்சியுடைய ஒரு மகள் இருந்தால், வாலிப பெண், அழகான ஒரு பெண், இவள் வறுமை கோட்டில் கஷ்டத்தில் இருந்தால் இவள் என்ன செய்கிறாள்? இந்த சகோதரன் பணக்காரன் தானே இருக்கிறான், என்னுடைய சகோதரன் தானே, உதவிக்கு என்னமாவது கேட்போமே என்று சகோதரனுடைய வீட்டை நாடி வருகிறாள். வந்து சகோதரனுடைய வீட்டு கதவை தட்டுகிறாள். அவன் கதவை திறக்குகின்றான். திறந்த நேரத்தில் இவளை பார்த்த மாத்திரத்திலே இவள் கேட்கிறாள், சகோதரா, வறுமை தாங்க முடியல, பசி தாங்க முடியல, பட்டினி தாங்க முடியல, வயிறு ஒட்டி கிடக்கிறது, அல்லாஹ் தந்த சொத்திலிருந்து எங்களுக்கு என்னமாவது உதவி செய்யுங்களே என்று சொன்ன நேரத்தில் இவன் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினான். சகோதரியே, நான் எல்லா காரியத்தையும் உனக்கு நிறைவேற்றி தாரேன், எல்லா காரியத்தையும் நான் உனக்கு முடிச்சு தாரேன், ஆனால் நீ என்னுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்றால், கண்ணியமானவர்களே, விபச்சாரம் செய்ய வேண்டும் என்று அழைத்தாள். அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே அவளுடைய முகம் சிவத்து விட்டன, ரோமங்கள் சிலிர்த்து விட்டன, அவளுடைய மேனி நடுங்க ஆரம்பித்தது. ஏனென்றால் அவள் பக்குவமான அல்லாஹ்வுடைய அச்சமுள்ள தக்குவா உள்ள ஒரு பெண்ணாக இருந்தாள். செய்ய வழில்ல, கஷ்டம் தாங்க முடியாது, ஒத்துக்கொள்கிறாள். இரவு நேரமாகிறது. கண்ணியமானவர்களே, தெளிவா சொல்கிற நேரம் அல்ல, கிதாபில் தெளிவா எழுதுகிறார்கள். கிட்ட நெருங்குகிறான். அந்த வாலிப பெண்ணுடைய உள்ளத்தில் இருந்து வந்து வாயினால் ஒரு வார்த்தை வெளியாகியது, இத்தகில்லா, ஏ என்னுடைய சகோதரனே, என்னுடைய விடயத்தில் நீ அல்லாஹ்வை பயந்து கொள், அல்லாஹ்வை பயந்து கொள். நீ என்னை அநியாயமா ஒரு விபச்சாரியா மாத்த போறாய். நான் அப்படிப்பட்ட பெண் அல்ல, நான் அப்படி வளர்ந்த பெண் அல்ல, அப்படி போக்குள்ள பெண் அல்ல, எந்த உம்மா வாப்பா என்னை அப்படி வளர்க்கல்ல. நான் ஏந்த கஷ்டத்தை தாங்க முடியாமல் தானே உன்னிடத்தில் வந்து உதவி கேட்டேன். நீ ஏந்த கஷ்டத்தை பயன்படுத்தி என்னை அநியாயமாக என்னை ஒரு விபச்சாரியாக மாற்றப் போகிறாய். எனவே நீ என்னுடைய விடயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்.
அந்த வார்த்தை அவனுடைய ஹார்ட்டை தாக்கிச்சு. அவனுக்கு பிடித்தது நடுக்கம். அந்த இடத்திலிருந்து துடித்து துடித்து எழும்பி ஓடினான். இரவு முழுக்க கண்ணீர் வடித்தான், கதறி அழுதான். சுபகுக்கு பின்னால வந்து அவனுடைய அறைக்கு வந்து அந்த டயரி, இன்னும் அந்த டயரி முடிவதற்கு 3 அல்லது 4 4 வரிகள் தான் எஞ்சி இருந்தது. டயரியை திறந்து பார்க்கிறான். ஆச்சரியம், புதிய டயரியா இருக்கிறது, புதிய டயரி. சந்தேகம் வந்தது, என்னுடைய தாய் எடுத்திருப்பாள். தாயை கூப்பிட்டால், தாய் இங்க வாங்க, மரியாதையா சொல்றேன், இரக்கமா கேட்கிறேன், என் டயரிய மரியாதையா என் அறையில கொண்டு வந்து வைங்க. தாய் எதிர்த்து பேசுறாள், நீ என்னமோ சொல்கிறாய், அது என்னமோ உண்ட வேதம் மாதிரி பேசுகிறாய், முழுக்க முழுக்க பாவ கரைகளை நிறைத்து வைத்திருக்கிறாய், நஜீஸ். சத்தியமா சொல்கிறேன், சத்தியமா சொல்கிறேன், ஓண்ட அந்த டயரிய தொடுறத ஒரு பக்கம் வை, ஓண்ட அறையில ஏண்ட கால் பாதம் பட்டே எத்தனையோ வருஷமாகிருச்சு. அந்த தாய் சொன்னால், சத்தியமா சொல்கிறேன், அந்த டயரியை நான் ஏறிட்டும் பார்க்கல. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? அத்தாயிபு மின தம்பி கமல்லா தம்பலா. ஒரு மனிதன் பாவம் செய்துவிட்டு அவன் உண்மையா தௌபா செய்தால் அவன் பாவமே செய்யாதவனை போல அல்லாஹ் அழிச்சிருவான். கண்ணியமானவர்களே, உதாரணத்துக்கு உலகில் நடத்தி காட்டினான். அந்த மனிதன் சிந்திய கண்ணீர், அவன் பட்ட கவலை, அவன் செய்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் உலகத்திலே அழிச்சு காட்டினான். இது எப்ப காட்டுவான்? கியாமத்துல காட்டுவான் அல்லாஹ். அந்த மலக்கு பிரட்டுவாரு, தாள பார்த்தா எல்லாம் பிளாங்க் பேப்பர் ஆயிக்கும். காரணம், இவர் செய்த தௌபாவுடைய பவர். கண்ணியமானவர்களே, எனவே சாதாரணமான விஷயம் அல்ல இந்த இஸ்திக்ஃபார் என்கிறது. இன்னைக்கு நாங்க அல்லாஹ் பாதுகாக்கணும். நாங்க செய்யற இஸ்திக்ஃபாருக்கு இன்னொரு இஸ்திக்ஃபார் செய்யணும். நாங்க செய்யற இஸ்திக்ஃபாருக்கு இன்னொரு இஸ்திக்ஃபார். கண்ணியமானவர்களே, சில பாவம் இருக்குது தெரியாமல் செய்யறது, தெரியாம செய்யற பாவம் உண்டு, அதெல்லாம் மன்னிப்பான். இன்னொன்று மாட்டிக்கொண்டோம், தர்ம சங்கடம், செஞ்சே ஆகணும், செய்றோம், அல்லாஹ் மன்னிப்பான். இன்னும் ஒன்று இருக்கிறது, பாவத்தை தேடி செய்றது, தேடி செய்றது. வாலிபர்களோட போன் எடுத்து பாருங்க, என்னென்ன கிளிப் வச்சிருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். நாங்க அங்கிங்க இரவு நேரத்துல பயான் போறதுனால சொல்றோம், எப்பதான் வாங்களே, 11 மணியாகும், 12 மணி, 1 மணியாகும், எப்பதான் வரும்போது பார்த்தாலும் எங்கேயாவது ஒரு ஓரத்துல ஒரு வாலிப கூட்டம் இருந்து கொண்டு போனை வச்சு கொண்டு பார்த்து கொண்டு இருப்பாங்க. என்னத்தை பார்க்கிறோ தெரியாது. கண்ணியமானவர்களே, இது பாவத்தை தேடி தேடி செய்யறது. ஃபீலிங் இல்லாட்டி இதை பார்த்தாவது சரி ஃபீலிங்க உருவாக்குறது. இந்த பாவத்தை எல்லாம் மன்னிக்க மாட்டான். இன்னும் ஒன்று இருக்கிறது பயங்கரம் என்னன்னா, எதிர்காலத்துல பாவம் செய்ய பிளான் பண்றது.
இன்னைக்கு 27க்கு எல்லா இடத்துலயும் தான் பெரிய பேனர் அடிச்சிருப்பாங்க, 2:45 இருந்து 3:30 வரை தௌபா. அது வரைக்கும் என்ன நடக்கும்? சகர் சாப்பாடு சமைக்கிற இடங்கள்ல அரவாசி கூட்டம் சமையல் அறையில, இன்னும் அரவாசி வாலிபர்கள் வெளியில ரோட்ல சுத்தி கொண்டிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் அந்த 2:45 ஆகிற டைம் இமாமார்கள் மைக்க தூக்கி உழு இல்லாதவர் உழு செஞ்சு கொண்டு வாங்காண்டு ஒரு அழைப்பு விடுத்தோடனே முதலாவது இவர் தான் லைட் ஆஃப் பண்ணுவாரு. முதலாவது லைட் ஆஃப் பண்ணுவாரு, முதல் சப்புல இருப்பாரு. ஆ ஓ, அங்க செஞ்ச பாவம் இங்க செஞ்ச பாவம், வெளிச்சத்துல இருட்டுல வெளிநாட்டுல உள்நாட்டுல ரகசியமா பரகசியமா செஞ்ச பாவத்தை ரப்பே மன்னிச்சிடுன்னு கண்ணீர் வலது கடிப்பாரு. ஆனா அடுத்த நாள் சுபவு கேட்க மாட்டாரு. இவர் இங்க முதல கண் வடிக்கிறாரு. பெருநாளைக்கு பின்னால பெரிய ஷெட்யூல், இங்க போகணும், எப்படி பாவிக்கணும், இன்ன குடிக்கணும், இங்க தங்கணும், என்னென்னலாம் செய்யணும் என்று பாவத்துக்கு இவர் பிளான் பண்ணி வச்சிருக்கிறாரு. இங்க சும்மா உட்கார்ந்து கொண்டு இவர் தௌபா செய்யறாரு. இவரை பார்த்து அல்லாஹ் கேட்கிறானா, அத்தஸ்தஹ்சி உபி, மனிதன் நீ என்னோட விளையாடுறாயா, நீ என்ன பரிகாசம் செய்யறாயா? சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்களை, எவ்வளவு கோபம் வரும் ரப்புக்கு. இந்த தௌபா அல்ல, உள்ளம் உருகி மனதால உள்ளத்தால தௌபா செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அல்லாஹ் எங்களை மனித புனிதராக மாற்றுவான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது போன்ற இன்னும் பல பயான் சொற்பொழிவுகளை எமது இணையதளமாகிய www.acmyc.com இணையதளம் மூலமாக டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். வஸ்ஸலாம்.